தேவகோட்டை ராம்நகரில் தனியார் பேருந்து மோதி இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பிப்ரவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி அளவில் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ராம்நகர் அரசு போக்குவரத்து கழக பணிமனை அருகில் காரைக்குடியில் இருந்து ராமநாதபுரம் நோக்கி தேவகோட்டைக்கு வந்த தனியார் பேருந்து ஆனையடி வயல் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் அருண்குமார் தனது இருசக்கர வாகனத்தில் தேவகோட்டையில் இருந்து காரைக்குடி நோக்கி செல்லும் போது பேருந்து மோதி தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவலறிந்த நகர் போலீசார் ஆய்வாளர் அன்சாரி உசேன் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று 31 வயதான இளைஞரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தேவகோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தனியார் பேருந்து ஓட்டுநர் இன்பராஜ் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். தேவகோட்டை அருகே உள்ள ஆனையிட்டு பயிர் கிராமத்தைச் சேர்ந்த பரஞ்சோதி மகன் அருண்குமார் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு வெளிநாட்டில் இருந்து வேலை பார்த்துவிட்டு சொந்த ஊர் வந்தார். சில தினங்களுக்கு முன்பு புதிய இருசக்கர வாகனத்தை வாங்கியுள்ளார் என கூறப்படுகின்றது. இந்நிலையில் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் உறவினர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.